கூட காணிகள் விலைன்னு சொல்கிறவ.
ஆனா எடுக்கிறது கஷ்டம்.
ம் முடிஞ்சுது, எல்லாம் வில்வட்டு முடிஞ்சுது.
எல்லாம் முடிஞ்சு.
வீடுகளை பாருங்க, நல்ல புது புது வீடுகள். வீடு ஒன்று பாருங்க,
உண்டது
நல்ல பெரிய வீடு. இந்த மாதிரி எல்லாம் நல்லா இருக்கு.
நல்ல ஒரு வைப் இங்க தெரியும்.
ம் பிரம்படி வீதியாம் இருக்க.
இப்போ போய் அடி வெட்டி கொண்டு வரையலாம்.
நிறைய இடங்களை பார்த்தோன்னா இந்த குப்பைகள் எல்லாம் அப்படியே கட்டி ரோட்ல வச்சிருக்கணும். நல்ல அப்படியே குரோட்டன்கள் வச்சு அழகா இருக்கு பாருங்க.
போன முறை வரைக்கும் மழை தண்ணி இவ்வளோ நல்ல வழியா இருக்கு.
ஆ இதுல மலையில நல்ல வெள்ளம் நிற்கும், ரெண்டு பக்கம் குரோட்டன் வச்சு அப்பா இது நல்ல ஒரு பழைய வீடு உண்டு. அனைத்துலகும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணிக்கான எங்கே நிற்கிறோம்? இப்போ நாங்கள் தாவடியில் நிற்கிறோம். என்ன தாவடி இதுலேருந்து நாங்கள் பள்ளிக்கிட்டு வந்து கொக்குவிலுக்கு போக போகிறோம்.
தாவடியோ
கொக்குவிலுக்கு போய் கொக்குவில வந்து இன்றைக்கு சுற்றி காட்ட போகிறோம். குறிப்பாக வந்து நாங்கள் ஏற்கனவே கொக்குவில் காணொலி போட்டாங்க. கொக்குவில் தெற்கு பக்கம் தான் நாங்கள் போட்டாங்க. தெற்கில் மேற்கு மேற்கு பக்கம் தான் அந்த நிறைய புது வீடுகள் அதில் இருந்தது. நாங்கள் இந்த இந்த முறை வந்து கிழக்கு பக்கம் போய் அதை வந்து நாங்கள் சுற்றுலா காட்டவே இல்லை.
மாடி வீடுகள்
அதை வந்து ரோட்டை மட்டும் காட்டிட்டு விட்டுட்டோம். அதை வந்து உப்புமலை சந்தி வரைக்கும் வந்து காட்டிட்டு விட்டுட்டோம். அங்களி பக்கம் இருக்கிற வந்து நாங்கள் இன்றைக்கி என்ன மாதிரி காட்டிக்கிறோம் சாம்பியன்லேயே அதில் எல்லாமே என்ன குறிப்பாக சொல்ல போனோம்னா கொக்குவில வந்து நல்ல நிலங்கள் எல்லாம் நல்ல ஒரு விலையாக இருக்கும்.
சாம்பியன் அது
என்ன நல்ல விலையாக கொக்குவில் தின்ன திண்ணவேலி அதுகள் எல்லாம் ஒரு நல்ல விலையாக இருக்கும்.
பயங்கர விலை சிஆர்ல
சும்மா நார்மலாக இடங்களை வந்து உங்களுக்கு நாங்கள் சுற்றி காட்ட கொள்ள போகிறோம். நீங்களும் இந்த ஊர்கள் சுற்றி பார்க்க விரும்பினாங்க வந்து கேட்டுக்கொண்டா நாங்கள் அதை சுற்றி பெருங்காலங்களில் காணொலியாக போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதில் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க நாங்கள் இப்போ காணிக்க போவோம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து கோண்டாவில இருந்து யாழ்ப்பாண பக்கம் போகிறோம். யாழ்ப்பாண பக்கம் போய் இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்றால் கேகேஎஸ் வீதியில் நிற்கிறோம். கேகேஎஸ் வீதியில் போய் கொண்டிருக்கிறோம். இது எந்த இடம்? தாவடிக்கு வருது என்ன?
தாவடியோ கோண்டாவிலுக்கு அடுத்த தாவடி.
தாவடிக்குள்ளே வருது. ம் கோண்டாவிலுக்கு இருந்து தாவடி, பிறகு அங்கால தான் கொக்குவில் வரும். உங்களுக்கு காடி கொண்டு போகிறோம் பாருங்க. இல்லை இந்த சாப்பிட்டு போங்க. இதெல்லாம் நாங்கள் ஏற்கனவே காணொலிகளில் இந்த மெயின் ரோட்டில் காட்டியிருக்கிறோம். நாங்கள் இங்கால இடக்கை பக்கம் இருக்கிற இடங்கள்லாம் ஒரு காலம் காட்டினதில்லை. அதில் இருக்கிற ஒழுங்கைகள் எல்லாம் போய் எங்களுக்கு சுற்றி காட்டிக்கொள்ள போகிறோம். இப்போ நாங்கள் ம் இங்கால பார்த்தோம்னா இதில் ஸ்னோ பெக் பெட்ரோல் செட் இருக்குது பாருங்க, காட்டிக்கொள்கிறேன்.
சினோ பைக்கும் இருக்கிறோம். இடக்கை
ஓகே, இப்போ நாங்கள் கொக்குவிலுக்குள்ளே வந்துட்டோம்னு நினைக்கிறேன். வேற இடக்கை பக்கம் வேற ஒழுங்கைகளுக்கு நாங்கள் இப்போ போய் காட்டிக்கொள்ள போகிறோம். மெயின் ரோடு எல்லாருக்குமே தெரிஞ்சதாக இருக்கும். கொக்குவிலுக்குள்ளே வந்துட்டோம் நாங்கள் இப்போ. இதில் நேரி முதலாவது வேறது என்ன ஃபோக்ஸ் jaffna. பெரிய ஒரு நிறைய ஆட்கள் வெளிநாட்டாக்கள்லாம் வந்தால் தங்குற ஒரு பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட் ஹோட்டலாக இருக்கும் ஃபோக்ஸ் jaffna. இப்போ அந்த புதுசாக நிறைய ஃபோட்டோ எல்லாம் போட்டிருக்கணும் போல.
ஓ
இங்கால பார்த்தோம்னா சிபெட்கோ கொக்கில் ரெண்டாவது பெட்ரோல் செட். இப்போ இந்த ஒழுங்கை திரும்புவோமோ? நாங்கள் முதலாவதாக இதில் ஒரு ஒழுங்கை வருது சிபெட்கோக்கு பக்கத்துலேயே செம்பியன் வீதி.
சாம்பியனா
இப்போ நாங்கள் போகிற ஒழுங்கை வந்து செம்பியன் லேனே.
சாம்பியன்.
இதுக்கு தான் கூட காணிகள் விலைன்னு சொல்கிறவ.
ஆனா எடுக்கிறது கஷ்டம்.
ம் முடிஞ்சுது, எல்லாம் வில்வட்டு முடிஞ்சுது.
எல்லாம் முடிஞ்சு.
ஒரு கணக்கான ஒரு சின்ன ஒரு ஒழுங்கை. இதில் கேட்டும் வீடுகள் வந்தாலும் நீங்கள் என்ன ரெண்டு மூணு வீடுகள் வந்தாண்டு சொல்லிக்கொள்ளுங்க. நாங்கள் சும்மா உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம். மாமரம் எல்லாம் பூக்க தொடங்கிட்டேன்டா.
ஓ
பாருங்க, நிறைய வீடுகள் வந்து கொண்டிருக்கு. அப்படி எங்களுக்கு நார்மலாக காட்டி கொண்டு போகிறோம். இதில் பார்த்தோம்னால் சம்பியன் உப ஒழுங்கை ரெண்டாம் இதில் அப்படி சப்லேன்களும் பெறுது. நாங்கள் போகணும்னா இதுக்கெல்லாம் ஒழுங்கைகள் பிரிஞ்சு பிரிஞ்சு போகுது. அப்படி நாங்கள் இதுக்கெல்லாம் உள்ளால போய் கோண்டாவில் அங்காலையெல்லாம் போய் கொள்ளலாம் போல. என்ன கோண்டாவில் சின்ன வெளி அதெல்லாம் போகலாம். இங்கால நல்லூர் பலநோக்கு கூட்டுறவு சங்கம் இப்படி வருது. இப்போ நாங்கள் சம்பியன் மூன்றாம் ஒழுங்கைக்கு போக போகிறோமா, மெயின் ரோட்டில் போக போகிறோமா?
இது வீடு நானும் விட்டுட்டேன் மாறி.
நேர நேராக வீடு என்ன?
இதுக்குள்ள அப்படி போவோம்.
ஓகே, இதுக்கெல்லாம் திருப்போம்.
இது நேர வீடு தான்.
இதுக்கே நேராக வீடு தான். அப்படி ஒரு யூட்டன் போட்டு வந்து என்ன தெரிஞ்சது மெயின் ரோட்லேருந்து நல்ல பள்ளமாக போய் கொண்டிருக்கு. என்ன போக போக ம் நல்ல ஒரு ஆஷ் கலர் பெயிண்ட் உண்டு.
ஓ, இது கொஞ்சம் தண்ணி நிற்கும் போது.
அப்படியே போனோம் என்றால் கோயில்கள் வீடுகள் எல்லாம் வருது. அப்படி உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. பாருங்க வீடுகளை. இப்படி போக இதில் ஒரு கோயில் ஒன்று வருது, சின்ன குட்டி கோயில் ஒன்று பாருங்க. உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். என்ன கோயிலாக இருக்கு? ஒரு பிள்ளையார் கோயிலா?
இல்ல, ரெண்டு முருகனா ரெண்டு ரெண்டு மனுஷி இருக்குது.
கோயிலோட பேர் தெரியலை. ஓ, முருகன் வழி தான் இருக்குது. முருகன் கோயில், ஒரு முருகன் கோயில் ஒன்று இருக்குது. கோயிலோட பேர் தெரிஞ்சா அங்கே வேலையெல்லாம் வச்சுக்கணும்.
போட் இல்லை.
ம் கோயிலோட பேர் தெரிஞ்சா என்ன வேண்டு சொல்லிக்கொள்ளுங்க. போக போக இருக்க மாடி வீடுகள் எல்லாம் புது புது வீடுகள் எல்லாம் வந்து உள்ளது. நிறைய வந்து இப்போ வெளிநாட்டுக்காரர்கள் வந்து வேற தொடங்கின இந்த சீசன் டைம், நல்லூர் சீசன். இப்போ நல்லூர் திருவிழா நடக்குது. இந்த வீட்டெல்லாம் காட்டிக்கொள்ளும் பாருங்க. சீசன் டைம் தானே. ஓ, இதுகளுக்கெல்லாம் இப்போ விதான நேரம் ஒழுங்கேக்க போகிறோம்.
இதானே அவங்க கேட்க விடுறேனே.
இங்கால வீடுகளை பாருங்க, நல்ல புது புது வீடுகள், நிறைய நிறைய மரங்களும் இருக்குது. இப்படியே நாங்கள் போனோம்டா எனக்கு தெரிஞ்ச இந்த யுனில எனக்கு போய் ஏற்றலாம் போல என்ன.
ஆ, அதுக்கு ஏன்னா வெட்டினாங்களே
நல்ல மரங்கள், நல்லா கொஞ்சம் குளிர்மையாக இருக்குல்ல. மெயின் ரோட்டில் போகிறதுன்னு பார்க்க இதில் போய்க்க குளிர்மையாக இருக்குது. போகிற ஒழுங்குகள் இந்த பேர்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளேக்க உங்களுக்கு நான் காட்டிக்கொள்கிறேன். அப்படியே பார்த்து ஒன்று போவோம் பாருங்கள். எல்லாமே நாங்கள் காட்டுறோம் இருக்கவே ஊர்ப்புறங்கள் தான். நிறைய மாமரங்கள், பலா மரங்கள், நாவல் மரங்கள் அண்டு நிறைய மரங்கள் இருக்குது. இப்போ வேலை பக்கம் போவோமா, இட பக்கம் போவோமா?
இந்த விருப்பம் இது விதானே தொடங்கியும்
விதானியார் ஒழுங்கு தானா? இப்போ நாங்கள் இதால் போனால் மெயின் ரோடு போவோம், உள்ளே விடுவோம்.
இல்ல
நீங்கள் பக்கம் போனால் ஓ அந்த பாதையாக தான் இருக்கும்.
kokkuvil இந்த பாதை இருக்கும் போலயா? ஊட்டிப்பாங்க.
இன்றைக்கு வந்து இப்போ டேர்ம் எக்ஸாம் நடக்கிறதால படி எங்கள் வேலைக்கே வந்து வீட்டை போகிறாங்க எக்ஸாம் முடிய. நல்ல ஒரு சோலையாக போகுதுன்னு இதுக்கு வேறே கத்திரியாண்டு.
இதுக்கு நல்ல குளிமையா இருக்கு.
ஓ, நல்ல குளிர்மையாக இருக்குது. இங்காலெல்லாம் தேக்கு மரங்கள், பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் இருக்குது. இங்கே ஒரு பெரிய வீடு ஒன்று பாருங்க,
என்னடா இது வந்து பெரிய வீடு.
நல்ல பெரிய வீடு. இதுக்கால திருப்பினா இது வந்து மணியகாரன் ஒழுங்கையா.
இல்லை சோடா போட்டு சோடா கிடக்குறா
சோடா போகிறது இல்லைடா, அந்த நாய் பாத்ரூம் இருக்கக்கூடாது கட்டி வைக்கிறது. நீங்கள் எடுத்து குடிச்சிடுவீங்க போல. என்ன
நெட் உண்டு.
தேமா மரங்கள் பாருங்க. இதெல்லாம் பழைய காலத்து அந்த முகப்பு என்ன.
இது அந்த காலத்துல இது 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 இங்கே
ம் இங்கே இங்காலெல்லாம் பழைய காலத்து வீடுகள் எல்லாம் இருக்கு பாருங்க.
இது கூட பழசுவாங்க.
ம் அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். போய்க்கு வந்து வேறு இதில் வந்து அப்படியே நார்மலாக பார்த்து கொண்டு போவோம்.
ஃபுல்லாக வந்து இந்த ஒழுங்கையில தான் காட்டிக்கொண்டு இதுக்குள்ள வந்து இருக்கிற இடங்களை நாங்கள் உங்களுக்கு காட்டிக்கொண்டது இல்லை ஒரு காலம். அதில் வந்து எடுப்ப கொண்டு தான் வந்திருந்தது. பாருங்க, நல்ல ஒரு அமைதியாக இருக்குது.
அமைதியா இருக்குண்ணே கிராமம் மாதிரி. கிராமம் மாதிரி.
ம் வழமையாக வந்து நாங்கள் போகிற அந்த கிராமப்புறங்கள் உள்ளூருக்கு வந்து நல்ல அமைதியாக இருக்குது. மெயின் ரோடு கொஞ்சம் வாகன இறைச்சலாக இருக்கும், உள்ளூர் வந்து அமைதியாக இருக்குது. நாங்கள் தான் சத்தம் போட்டு கொண்டு போவோம்.
போன அடிச்சு கத்தி கொண்டு போகுது.
முருங்கை முருங்கை மரங்கள், மாமரங்கள், அப்படியே உள்ள ஒழுங்கைகள் சகலதையுமே வந்து அப்படியே சுற்றுறோம். இது லைனில் வச்சுருக்கேன் அந்த தண்ணி போதில்
ஓ இது இது போட்டல்ல போட்டல்ல கொஞ்சம் நெக்ஸ்ட் வந்து போட்டல்ல
அப்படியே எங்களை காடி கொண்டு வரோம் பாருங்க. அப்படியே நாங்கள் போனோம்டா மெயின் ரோடு
இங்கே பெப்சி ஒவ்வொரு கலர் சோடா கலர்லயே வருது.
அதான் நாய் வந்து பாத்ரூமில் கூட வைக்கிறோம். இங்கே கிரேட் சயின்ஸ் ஆம், சிக்ஸில் எந்த ஓயல் வரைக்கும் சயின்ஸ் கிளாஸ் ஆம்.
வந்துட்டேன் மெயின் ரோட்டுக்கு.
ம் இப்போ மெயின் ரோட்டில் நாங்கள் இடப்பக்கம் போவோமே.
இது எந்த
இது வந்து நாங்கள் இங்கே மணியகாரன் வீதி, இப்போயே போனோம்னா சாம்பியன் வீதி, எல்லாமே அந்த போர்டுகள் போட்டிருக்கும்.
மணியகாரன்
ஒழுங்கைகள் வந்து போர்டுகள் போட்டிருக்கும். எல்லாமே வந்து kokkuvil கிழக்குக்கு தான் நாங்கள் மெயினாக இருக்கிறோம். இங்கே பழைய பில்டிங் உண்டு. குறிப்பாக வந்து இதுக்கு நாங்கள் kokkuvil கிழக்கில் தான் நாங்கள் இப்போ காணொலி எடுத்துக்கொண்டிருக்கிறோம். எல்லாம் வீட்டுக்கு முன்னுக்கு பூங்காண்டுகள் சில இடங்களில் வச்சிருக்குது. ஏ நிறைய பேர் வந்து வெயில் தானே, நல்ல வெயில், செம்மையான வெயில். எங்கள் இதில் வந்து சாம்பியன் வீதி, இதில் இதுக்களால் போனால் சாம்பியன் வீதிக்கு நாங்கள் திரும்பி போய்க்கொள்ளலாம். வேண்டாம் அதுக்கு ஒழுங்கைகளுக்காக திரும்பி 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 வேறு பக்கம் வந்துட்டோம். வேணா
பேர் என்ன சந்தோஷ கிராமம் கொண்டு போட்டிருக்கோம்.
ம்
அங்கேயும் போட்டிருந்தது ஹாப்பி village.
பாருங்க, ஹாப்பி village எங்களுக்கு காடி கொள்கிறோம் பாருங்க. இங்காலெல்லாம் வீடுகள்லாம் வருது. நல்ல அந்த நிறைய மரங்கள் நிற்க இந்த வெக்கைக்கு நல்ல ஒரு குளிர்மையாக இருக்கும். அதில் போயக்க வந்து நல்ல ஒரு குளிர்மையாக இருக்கும். kokkuvil Ramakrishna Sri Ramakrishna வித்யாசாலை இருக்காங்க இருக்கு பாருங்க.
மயில
இந்த மாதிரி எல்லாம் நல்லா இருக்கு.
நல்லூர் வைப் இந்த தெரியும்.
ம் புவனேஸ்வரி அம்பாள் உணவகமாக பழைய கடை தொகுதிகள் இருக்குது பாருங்க. மாங்காய் எல்லாம் காய்ச்சி குழுங்குது. இப்போ சீசனா மாம்பழம் இப்போ
முடிஞ்சுதான். நான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது.
சிலதுகள் வந்து காய்க்கு தானே. ரோட்டு கரைகளில் வாழை மரங்கள், மற்ற நிறைய இதுகள் எல்லாம் இருக்குது, முருங்கை மரங்கள்.
பலாப்பழம் முடிஞ்சுண்டு வருது.
ஓ பலாப்பழம் சீசன் இப்போ நல்லா மெலிஞ்சு போய் கிடக்கு. இப்போ ரம்புட்டான் பலாப்பழம் அதெல்லாம் மெலிஞ்சு போயிருக்குது.
அவங்க தான். ஆனால் அவங்க தான் விலை கூட
ஓ மங்குஸ் தான் கொஞ்சம் விலை கூட. அது கிலோவுக்கு தான் வெயிட் வெயிட்டுக்கு தான் கொடுக்குறாங்க. ஏன்னா தனி பழம் மண்டி இல்லாமல்.
கிலோவுக்கு தான் கொடுக்கும்.
இங்கே லேண்ட் ரோவர் என்ன விலை வரும்?
க்ரோர்ல சிஆர்
சிஆர் தான், இடமும் சிஆர் தான், வாகனமும் சிஆர் தான்.
இந்தியா இந்தியா வாகனத்தை சிஆர்ல விற்க ஃபோர் சிஆர் ஃபைவ் சிஆர்லாம் விற்பாங்க.
அதான் வாங்க அப்படியே காடி கொண்டு போகிறேன். நார்மலாக சின்ன ஒரு காணொலியாக இருக்கும். இதில் எங்கே வரைக்கும் போன முறை இருக்க வரைக்கும் சர்பத்தில் இருந்த மலையை நின்று நாங்கள் சர்பத்தெல்லாம் வித்தவ.
மலைக்க மலைக்க நின்றாங்க.
இந்த வீட்டை பாருங்க, இந்த புது வீடு.
அது ஒரு வீட்டில் வச்சு விற்று தானே.
ஆ புது வீடு உண்டு.
அது காணையில் இப்போ
நல்ல வாழை மரங்கள், கமுக மரங்கள் எல்லாமே உண்டு.
சிசிடிவி தேக்கு தேக்கு
இங்கே பக்கத்தில், அதுக்கு பக்கத்தில் என்ன உண்டு. ம் இன்னும் அந்த கலர் பெயிண்ட் அடிக்கலை, அப்படியே பழைய வீடு உண்டு பக்கத்தில். என்ன வருது இதில்?
வாங்க. டேய் கிழிச்சுண்டா, டேய் உங்ககிட்ட கிழிச்சுண்டா அவன் அப்படியே நல்லா இருக்கும்டா.
ஓ கிழிச்சோண்டோ
டேய் ஆடே காய்ச்சி காய்ச்சி போண்டா அவளுக்கு வந்துட்டாப்படா.
கல்லறியோமா
இதுல ஆண்டா நான் வீடியோ எடுக்கிறேன்.
கோண்டாலுக்கு வந்துடுவேன்.
ஆண்டா அதுல போட்டோ வைக்க வந்து விட்டு இந்த இதில் எடுக்கிறோம்.
ஆட ஆட அப்படியே காய்ச்சி காய்ச்சி கோண்டாயிலுக்கு வந்துட்டேனே.
ரயில்வே ஸ்டேஷன் இது, ஸ்டேஷன் இது. ஓ நீ அப்படியே திருப்பி எங்கே போகணும்?
ஆ சரி சார், ஓகே ஓகே. ஏ இப்போ நாங்கள் யூட்டன் அடிப்போமா என்ன மாதிரி?
ஆ
யூட்டன் அடித்து கொண்டு வந்து அங்கால நாங்கள் எங்களுக்கு kokkuvil ஹிந்துக்கு அங்கால இருக்கிற பகுதியை வந்து காட்டிக்கொள்கிறேன்.
அப்புறம் திருவிழா நடந்துட்டோ இல்லை இனிக்கா?
நடந்துட்டோம் இருந்தது இயலை உங்களோட ஸ்பாட் இது தானே?
இந்த இதுதான்
ஓகே, இப்படி நாங்கள் அங்கால போய் தொடர்ந்து கொள்வோம். ஓகே, இப்போ நாங்கள் மணியாரன் வீதியை கடந்து இங்கால வந்துட்டோம். அதை காட்டினதால அவ்வளோதையும் காட்டிக்கொள்ளையில இப்படி நாங்கள் போகிறோம். போனோம்டா இது நாங்கள் கொக்குவில்லால் யுனிக்கு போகிற திருநெல்வேலிக்கு போகிற ரோட்டில் ஏற போகிறோம். என்ன மெயின் ரோட்டில் ஏறி அங்கால இருக்கிற பாதைகளையும் வந்து உங்களுக்கு காட்டிக்கொள்ள போகிறோம். அதை நீங்கள் பார்த்துட்டு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிக்கொள்ளுங்க. எல்லாமே நல்ல ஒரு ஃபேமஸான இடங்கள். இப்போ நாங்கள் ஏறுற இடம் வந்து நாங்கள் kokkuvil சந்தியால் திரும்பி திருநெல்வேலிக்கு போகிறது. இங்கே kokkuvil ஸ்ரீ ராமகிருஷ்ண வித்தியாசம் இதுக்கு எங்கேயோ இருக்குது, மிஸ் பண்ணிட்டோம். வேணே இங்கால போனோம்னா நாங்கள் kokkuvil பக்கம் போய்க்கொள்ளலாம், அதாவது திருநெல்வேலி சந்தைக்கு போய்க்கொள்ளலாம். இப்போ நாங்கள் இதுக்கால திரும்பி போக போகிறோம். இதுக்கு போனால் இங்கால பக்கம் சில ஒழுங்கியல் வரும், அதில் விட்டு காட்டிக்கொள்கிறோம் என்ன நீங்கள் சொல்லிக்கொள்ளலாம். நிறைய வாகனங்கள் வர்றது என்ன டைம் வந்து இப்போ ஸ்கூல்கள் எக்ஸாம்கள் முடிஞ்ச டைம்கள் தானே. இதில் எல்லாம் பெரிய வீடுகள் காணொலிகளில் இதுகளெல்லாம் காட்டியிருப்போம். பிரம்படி வீதியாம் இதுக்கு.
போய் அடி கொட்டி கொண்டு வரையில
ஓகே, பிரம்பால தான் அடிப்பாங்க போலயே.
உங்க பிள்ளைய பெற்றா கொஞ்சம் பிள்ளை நல்லா வருவான்.
அடி வாங்கியோ அந்த ஒழுங்கை கதிர்ப்புவோம் முதல்ல ஒரு ஒழுங்க இந்த இந்த ஒழுங்கை விடு.
அதுதான் இப்போ அடியில்லா குறையில எல்லாம் இப்போ கனவு கனவு அந்த கனவு
இங்கே இது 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 ஒழுங்கு ஒழுங்க. இது வந்து இதுவும் பிரம்படி உப ஒழுங்கையா
இது பிரம்படி அது வந்து மெயின் லைன்ல
மெயின் ரயில் ஏறும் போல இருக்கு. சும்மா இருக்கா பார்ப்போம் இருக்கா அது என்ன பிரம்படி வீதி என்று
இது பிரம்பு மரங்களும் நீர் இருக்கு.
தெரியல. ஏன் வச்ச பேர் வந்தாலும் மேலே தெரியல. இந்த இடத்துல இருக்கிற ஆக்கள் தெரிஞ்சா சொல்லிக்கொள்ளுங்க.
பிரம்படி ஏன் அந்த பேரை பார்க்க அது
இதை நிறைய இடங்களை பார்த்தோன்னா இந்த குப்பைகள் எல்லாம் அப்படியே கட்டி ரோட்ல வச்சிருக்கணும். அப்படியே வந்து வாகனங்களில் வந்து எடுத்துக்கொண்டு போயிடணும்னு நினைக்கிறேன். நான் அதில் போய்க்கே நிறைய இடங்களில் பார்த்துக்கொண்டேன். இதுக்கெல்லாம் ஒழுங்குகள் போகுது, எல்லாமே வந்து உப ஒழுங்குகள் தான் போகுது. இந்த வீடுகளையும் காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. நிறைய இடங்களில் குப்பைகள் கட்டி அப்படியே ரோடுகளை வச்சுக்கணும். நாங்கள் ஏற்கனவே அந்த காணொலி ஒன்று அதை பற்றிலாம் காய்ச்சிருந்தேன். நான் நல்ல ஒரு நல்ல விஷயம் இதுக்கு வாகனங்கள் வரைக்கும் எடுத்துக்கொண்டு போனால் இந்த கொட்டை தேவையில்லை. இங்கே இதுல எல்லாம் வச்சுக்கணும் பாருங்க.
பிரம்படி லைனுக்கு வந்துட்டோம்.
பிரம்படி ஊரில் எனக்கு வந்துட்டோம். என்ன நேர ஒரு வீடு.
எங்க விட
இப்போ வெள்ளப்பக்கம் போவோம், இடப்பக்கம் போனால் நாங்கள் மெயின் ரோடு போயிடுவோம். பிரம்படி ரெண்டாம் ஒழுங்கையா, இங்கே முதலாம் ஒழுங்கையா மிஸ் பண்ணிட்டோம்.
அதுக்குள்ள
நல்ல சோழியா இருக்கு இந்த மரங்கள்.
எங்க பிரம்பு வேற நிக்க கொண்டு
இது ஒன்றைங்க ஆணையில. இதுவும் kokkuvil ஏரியாவுக்கு தான் வரும். kokkuvil கிழக்கு அங்காளி பக்கம் தான் வரும். நாங்கள் kokkuvil சன சமூக நிலையம் இதில் காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. பிரம்படியா இதுக்கு இருக்கிறார்களும் உங்களோட வீடுகள் வந்தால் சொல்லிக்கொள்ளுங்க. உங்களோட வீடுகளை வந்து நாங்கள் உள்ளே வந்து காட்டையில் சும்மா நார்மலாக வந்து போய்க்க வழியில் ரோட்ல இருந்து பார்க்க எப்படி இருக்குமோ, நாங்கள் கண்ணால் பார்க்க எப்படி இருக்குமோ.
சிவா
ஓகே, சிவாசி
சிவாசி ம் இதுக்குள்ள வீடு
சிவாசி அதுக்கு அதில் ஒரு சின்ன சிக்கலுங்க போகுது. போனால் போய்கொண்டே இருக்கலாம் போல. என்ன இதில் ஒரு கடை ஒன்று இருக்குது பாருங்க.
இப்போ எப்படியே போய் அடுத்த ஏரியாவுக்கு ஏறி விடும். அப்போ தோண்டாளிக்கு போயிடுற மாதிரி
இப்போ நேர ம் இப்படி நாங்கள் போனால் jalpanam பக்கம் தான் போகலாம். காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. இதுலேயும் ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டு நாங்கள் அப்படியே திருப்பி கொண்டு போவோம். பிரம்படி ஒழுங்கே வந்து உங்களுக்கு காட்டி கொண்டு.
சாப்பிட்டேன்
ம் காப்பேட் ஃபுல்லாக.
புதுசு தானே
ம் எங்களால் வந்து அந்த kokkuvil தெற்கு பக்கம் அங்காளி பக்கம் தான், மேற்கு பக்கம் தான் நிறைய புது புது வீடுகள். அது ஏற்கனவே காணொலி போட்டிருந்தேன் நான். பெரிய பெரிய வீடுகள் எல்லாம் இருந்ததுக்கு. அதில் போய் இங்கே மெயின் ரோடுக்கு ஏறலாமா?
அந்த அடிக்கலை எப்படியும் கொண்டு ஏற்று பண்ணேன்.
நாங்கள் அந்த சர்ச் லைன் அதில் ஒருக்கா காட்டணும். அதில் வந்து இதில் நாங்கள் அப்படியே இருக்கா யூட்டர்ன் அடிச்சுட்டு அங்கே போய் தண்ணி கொள்வோம். அப்படியே போனோம் என்றால் jalpanam போகலாம். யூட்டர்ன் போடுவோமா? இல்லை மெயின் ரோடு போகுதோ?
இதுக்குள்ளால திரும்ப
திருப்பதி பார்ப்போமா?
திசா சரிதான்.
மெயின் ரோடு போகிறதுக்கே தான் இருக்குது. இது வந்து பிரம்படி வீதி.
பெரும்படி
ஓகே, இப்படி நாங்கள் போனால் இதால் மெயின் ரோடு தான் போகலாம் நினைக்கிறேன்.
தெரியுது காபட் இல்லை.
இது காப்படி இல்லையானே? எங்கே போய் ஏற்றும் இது?
ஒரு பக்கம் போகிறோம்.
உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. நல்ல பெரிய வீடுகள் எல்லாம் வருது. நல்ல மாடி வீடு என்ன?
ரெண்டு மாதிரி
ம்
மெயின் ரோட் போகும் போல வந்துட்டோம்.
மெயின் ரோட்டுக்கு போகும்போது தான் இருக்கு.
லைட்டா தெரியல.
இங்கே ஒரு சின்ன ஒழுங்கு போக போக ஒழுங்க சின்ன ஆகுது. இது என்ன நடக்கு? அருள்மிகு சாமுண்டாதேவி சமேத ஞான வைரவர் ஆலயமா kokkuvil.
கோயில்
பாருங்க,
இது கோயில்
ஆலய வீதி பின் வீதி. எங்களை வீடுகள் பல கட்டுப்பட்டு கொண்டிருக்குது. மேலால் எல்லாம் நல்ல ஒரு மரங்கள் இதுகளுக்கு என்ன. மெயின் ரோடு வெறுமான்னு தான் தேடிக்கொண்டு போகிறோம். வெறுமா இல்லாட்டி எங்கேயும் மாட்டுப்பட்டு நிற்போமா? ஆனால் வேறாது.
வரப்போது போல கிடக்குது.
இங்கே வந்து ஒரு டியூஷன் கிளாஸ் இருக்குது.
அறிகுறி தெரியுதா?
எங்களுக்கு பாருங்க, அப்படி பார்த்துக்கொண்டு என்ன வேறு இருந்தாட்டு சொல்லிக் கொடுங்க. இங்கே ஒரு வீடுகள் கட்டுப்படுது பாருங்க. மெயின் ரோடுக்கு வந்துட்டோம் போலயே.
கிட்ட அறிகுறி தெரியுது.
அறிகுறி தெரிகிற மாதிரி இருக்குது. இங்கே ஒரு ஹார்ட்வேர் ஒன்று இருக்குது. இதில் ஒரு ஹார்ட்வேர் ஒன்று இருக்குது. வந்துட்டேன் மெயின் ரோடு.
ஆ வந்துட்டேன். செல்வ மகால்
செல்வா மகால் செல்வா பேலஸுக்கு முன்னோடுங்க இடம். இங்கே வந்து ஒரு இது ஒன்று ஏறுது, ஹார்ட்வேருக்கு போகுது.
இதெல்லாம் போகணும்.
இப்போ நாங்கள் திருப்பி இந்த ரோட்டுக்கு மெயின் ரோடு காட்ட வேண்டிய மெயின் ரோடே வந்து ஏறிட்டோம். வேறு இப்படியே போய் அந்த சர்ச் லேன், வேறு எந்த லேன் காட்டணும்? நாங்கள் சர்ச் லேன் மட்டும் தானே.
இது ஒன்று இருக்கு வந்து பாப்போம். அதில் பாப்போம். மூன்று லேன் பிரதான லேன் இருக்கு. அது
ம் நாங்கள் இது காலையெல்லாம் போய் உங்களுக்கு முதலே வந்து காட்டினாங்க. இந்த செல்வா மகால் காலையில், செல்வா பேலஸ் ஒழுங்கை காலையெல்லாம் போய் காட்டி கொண்டாங்களே ஏற்கனவே என்ன மாதிரி இருக்குது அதெல்லாம். அப்படியே மெயின் ரோடு இருக்கா நார்மலாக உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன். kokkuvil ரோட்டை வந்து காட்டி கொண்டு போகிறேன். இதில் செல்வா பேலஸ் இருக்குது பாருங்க.
இது வந்து ஒரு முக்கியமான கேகேஎஸ் வீதி, சன நடமாட்டம் நல்ல ஒரு பெருசாக இருக்குமே. இதில் வந்து ஸ்டார் குரூப் என்ற ஒரு சூப்பர் மார்க்கெட் ஒன்று இருக்குது. இங்கே ரம்புட்டான்களை கொட்டி விற்கணும் பாருங்க, பேக் கணக்கில் ரூபாய் கணக்கில் கொட்டி விற்கணும்.
கூடி போச்சு.
ம் நல்ல மலிவில் வந்துட்டு இப்போ உங்கள் மேனி பேல எக்கச்சக்கமான ரூபாய், ஒரு நூ ஐம்பது ரூபாய் கிட்டே இருக்கும் போல கொண்டாந்து அப்படியே இறக்கி வச்சுக்கிட்டோம். நாங்கள் kokkuvil ம் kokkuvil சந்தி எங்களுக்கு தான் வந்து அந்த பிரம்படி ஒழுங்கெல்லாம் காட்டினாங்க.
இது நாங்கள் எங்கிட்ட காட்டிட்டோங்க.
இப்போ நாங்கள் நேராக போய் காட்டிக்கொள்ள போகிறோம். kokkuvil சந்தியால் போனால் நாங்கள் சின்ன வேலைக்கு போய் கொள்ளலாம். ஸ்கூல்களும் அந்த சின்ன பிள்ளைகள் வந்து போகிறதால கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது. என்ன உண்மையிலே இந்த இடம் நல்ல ஒரு டிராஃபிக்காக இருக்கும் இந்த kokkuvil சந்தி இடம்.
ஒன்றரை எப்படி சேர்த்திக்காத
ஓ சரியான டிராஃபிக்காக இருக்குது. இந்த kokkuvil Hindu காலேஜ்கள் இருக்குது, ப்ரைமரி அதெல்லாமே எங்களுக்கு கோயிலோட முருகன் கோயில் இருக்குது. இந்த kokkuvil மத்திய சனசமூக நிலையம், அதுக்காக தான் ஹிந்து காலேஜ் போகிறது வேறு பிள்ளைகள் வர்றது. காட்டி கொண்டோம். எங்களை சரவண பவன் உணவகமாக பிஓசி பேங்க் இருக்குது பாருங்க. சரியான சன கிரௌடாக இருக்குது. எங்களுக்கு காட்டி கொண்டு போகிறேன், நீங்களும் பார்த்துட்டு என்ன மாதிரி இருந்தாண்டு சொல்லிக் கொள்ளுங்க. காணொலி என்ன மாதிரி இருந்தாண்டு. இந்த உணவகங்கள் அதெல்லாமே வந்து கொண்டிருக்குது.
ஒரு லேன் மெயின் இல்லை.
பழைய வீடுகள் இருக்குது. இங்கே இதுலேயும் ஒரு லேன் போகுது தானே. என்ன இது வந்து நாங்கள் போன இடத்துக்கு தான் போவோம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் இதை பார்த்துருக்கோம். எங்களை வந்து அஞ்சல் அலுவலகம் போஸ்ட் ஆஃபீஸ் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. இதுக்கால போனால் நாங்கள் ஆனைக்கோட்டைக்கு போய்க்கலாம். இந்த லேனால் போனால் ஆனைக்கோட்டைக்கு போகலாம். இப்படி எங்கால பார்த்தோம்னா ஆட்சி மரவழி பொறியியல். இங்கே இதில் அந்த நீல பில்டிங் கொண்டு வரும் அதான் அந்த ஆட்சி மரவழி பொறியியல். பக்கத்துலேயே பீப்புள்ஸ் பேங்க் இருக்குது. நிறைய இதுகள் வருது. சர்ச் லேன் இந்த அதே சர்ச் லேன். ஓகே, இப்போ நாங்கள் தேவாலய வீதி என்ன. ஓகே, இதில் வந்து நாங்கள் இங்கே இருக்குது தேவாலய வீதின்னு இருக்குது. அதே மாதிரி காட்டிக்கொள்ள போகிறோம்.
அப்படி
நல்ல அப்படியே குரோட்டன்கள் வச்சு அழகாக இருக்குது பாருங்க.
போன முறை வரைக்கும் மழை தண்ணி இவ்வளோ நல்ல வழியா இருக்கு.
ஆ இதில் மலையிலுக்கு நல்ல வெள்ளம் நிற்கும். ரெண்டு பக்கம் குரோட்டன் வச்சு அப்பா குரோட்டன் நல்ல அழகாக இருக்கு என்ன.
கோடாலி பாம்பு பய அடிச்சிரு உள்ளுக்கு.
இந்த இது நல்லா இருக்கு, நல்ல அழகாக இருக்குது இதெல்லாம் வச்சுக்க.
இதுகளதான் கோடாலி பாம்பு நிற்கும். மதில் மறைச்ச வழியா இருக்கும்.
ம் இந்தியாவில் பார்த்தோம்னா அந்த ஒரு மஞ்சள் கலர் காய் காய்க்கிறதானே இது, ஏதோ ஒரு பேர், மரத்தின் பேர்.
இது பேர் என்ன வீட்டு
ஏன்னா ஒரு மஞ்சள் கலர் காய் காய்க்கும், நல்லா இருக்கும். இது அந்த பெருசாக வளரும் வட்டி வட்டி இப்படி ஒரு டிசைனில் வச்சுக்கிறத. வீதி முடிஞ்சது மாதிரி தெரியும், ஆனால் இதால் திரும்பி போகலாம் என்ன.
இதுக்கு வெள்ளம் நிற்கிறோம் என்ன
ம் இதுக்கு நல்ல கால்வாய் எல்லாம் போகுது பாருங்க. அப்படியே காட்டிக்கொள்கிறேன். இது வந்து நாங்கள் தேவாலய வீதி சர்ச் லேன்னு சொல்லுவோம். அதுக்கெல்லாம் இப்போ உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம். இங்கே கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று இருக்குது பாருங்க.
கெஸ்ட் ஹவுஸ் உண்டு.
நல்ல கெஸ்ட் ஹவுஸ் ஒன்று இருக்குது. ஏ போய்க்க வர்றதுல வந்து உங்களுக்கு காட்டி கொண்டு போகிறோம். நீங்களும் பார்த்துட்டு என்ன வேணும் சொல்லுங்கள். போய் முடியுதோ? இவ்வளோ தானே தேவாலய வீதி,
போங்கடா முடியுதோ தனியாக கம்பியெல்லாம் மாதிரி இல்லை.
இவ்வளோ தான் தேவாலய வீதி என்ன. ஒரு சின்ன இடம் என்ன. ஓ அது வந்து அங்கால போய் அங்கே கனெக்ட் ஆகுது. அப்படி இவ்வளோ தொட முடியுது. இவ்வளோ தான் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் போய் அதில் அவர் விட்டுட்டு வந்த அந்த அந்த ஒழுங்கையும் பார்த்துட்டு காணொலியை நிறைவு செய்து கொள்ளலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆளும் பெருசாக காணொலி போடைக்கு வந்து நிறைய பேருக்கு பார்க்குறது கொஞ்சம் சலிப்பு தட்டும். இங்கே ஒரு கட்டணம் ஒன்று கட்டுப்படுது. காட்டி கொண்டு போகிறோம் பாருங்க. ஒரு கணக்கான ஒரு குட்டி வீதி என்ன
ம்
நல்ல ஒரு பதிவாக தான் போகுது.
இதுல ஏறி அங்க வராங்க.
ஏறி அங்கால இறங்குது இந்த இடத்துல. உங்காலையும் வெள்ள நிற்கும் அங்காலையும் வெள்ள நிற்கும் தாராளமாக. எனக்கு அந்த இந்த இடம் தான் பிடிச்சிருக்குது. அந்த நல்ல குரோட்டன்கள் இருக்க நல்ல இருக்கு அந்த இடம். இந்த இதில் வந்து இந்த ரெண்டு கரை நல்ல கலர், அந்த மஞ்சள் கலர் வந்து இந்த குரோட்டன்கள் இருக்க நல்ல ஒரு அழகாக இருக்குது. ஃபோட்டோ ஷூட்டே செய்யலாம் போல.
அதான் இந்த குரோட்டன்ஸ்ல இன்னும் ஒரு ரெண்டு மாசத்துல உண்டை விட்டு வளர்ந்து நிற்கும்.
ஏன்டா எங்கட அம்மா வீடியோ பார்த்தாலே சொல்லுவாரு, ஏதோ எங்கள் கடையில் வாங்கி தாடா குரோட்டன்கள். முந்தையெல்லாம் உண்ட வீட்டை வீடியோ எடுக்கிறதில்ல, எங்கே வீடியோ எடுத்தாலும் அம்மா முதல் பார்க்குற வந்து குரோட்டன் தான்.
ஆ
நல்லா இருக்கு வாங்கிட்டா. இது இதுக்கு இதுக்கு ஒழுங்க போகுது என்னது இது வந்து கொஞ்சம் தூரத்தில் முடியுதுடா, முடியுது அது.
வட்டி விட மாட்டேங்குது. போட்டு போட்டு இல்லை வீட்டோட போகிறான்.
ம் நாங்கள் இதில் எங்கேயோ வந்து பார்த்துட்டு வந்தாங்க, விரைக்க திரும்புவோம் வந்துட்டு அதே முறுக்கா திரும்பி பார்த்து கொண்டு வந்தாலும் ஓகே இருக்கு.
இதா உங்களோட வேற இல்லை நேரம்
லேன் இல்லை, அது அது வந்து இது ஒரு வீட்டுக்கு தான் போகுது.
வீட்டுக்கு தான்
இங்கே வந்து பார்த்தோம் நாங்கள் ஒரு லேன் ஒன்று வந்தது. பிறகு பார்ப்போம்னுட்டு வந்துட்டோம்.
இருக்காது.
அங்கே இருக்கு. இதுலேயும் ஒரு லேன் வருது, அதை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன் பாருங்க.
ஓ இது ஓ
இது நல்ல பள்ளமாக போகுது. நல்ல பெரிய மரங்கள், அந்த அதில் இருக்கிற மரங்கள். அது ஸ்கூல் பின்பக்கம் இல்லை, ஸ்கூல் பின்பக்கம் kokkuvil ஹிந்து காலேஜின் பின்பக்கம்.
ஆ ஸ்கூல் அந்த மைந்தோதியா
இங்கால அந்த மைந்தோதையாக கட்டுறமேன யா kokkuvil இந்து கல்லூரி தொழில்நுட்ப பீடம் டெக்னாலஜி லேப், அது டெக்னாலஜி ஃபேக்கல்ட்டி இருக்குது.
இதில் கிரவுண்டு
பாருங்க மரங்கள், அரச மரங்கள், ஸ்கூல் கிரவுண்ட் என்ன. அப்படியே பார்த்தோம்னா பக்கத்தில் ஒரு பெரிய ஒரு வீடு ஒன்று வருது பாருங்க.
இதுதான் ஒரு வீடு.
அப்படியே நேராக பார்த்தோம்னா ஒரு பழைய காலத்து வீடும் வருது. இது காலை முழங்கைகள் போகுது.
இதுலால போய் வீட்டுல முடியும். நான் இருக்கு ஒரு திருப்பி
ம் திருப்பி கொண்டு வந்து நாங்கள் அப்படியே நாங்கள் இன்னும் ஒரு கொஞ்ச தூரம் காட்டிட்டு வந்து இந்த காணொலியை நான் நிறைவு செய்து போகிறேன். கல்லூரி வீதி என்று பாருங்க. இது நல்ல ஒரு பழைய வீடு உண்டு.
சுத்தி இருக்கிறது.
அப்படியே காட்டிக்கொண்டு நாங்கள் போயிட்டு இருக்க காணொலியை நிறைவு செய்து கொள்கிறோம். நீங்களும் என்ன மாதிரி இருந்தேன்னு சொல்லிக் கொடுங்க. நீங்களும் பார்த்து கொண்டு இருப்பீங்கள். சில நேரம் வந்து ஒழுங்குகளுக்கு போய் மற்ற ஒழுங்குகளுக்காக திருப்பி கொண்டு வந்திருப்போம். மற்ற வீடுகள் வந்து மிஸ் ஆகிருக்கும். மாதிரி காணொலி பார்க்குற இந்த வீடுகள் வந்து காட்டுப்படாமல் இருந்திருக்கும். அது ஒன்றும் செய்யலை. நாங்கள் எல்லா இடத்தையும் வந்து அதை கவர் பண்ணிக்க அது சில நேரம் மிஸ் ஆகிருக்கும். கொஞ்சம் அதற்கு மன்னிச்சு கொள்ளுங்கள். முந்தி வந்து இது பெரிய வேனில் வர இப்போ ஆட்டோக்களே மூடுது ஐஸ்கிரீம்.
ஓ
இந்த டைம் ஸ்கூல் நேரம் இதில் ஓடி தான் வாங்குங்கள் பிள்ளையார். பாருங்க இதில் நிறைய மரங்கள். இது ஏற்கனவே வந்த மாதிரி இதை விடக்கிறான்.
அந்த வீடியோ எடுக்க வீடு ஓமடா
டேய் இப்போ இப்போ தானே போனாங்க மணியாரன் வீதிக்கு போனாங்க. நான் இதுக்கால திரும்பினாங்க, இப்போ நேராக போ மணியாரன் உங்கைக்கு திரும்பினாங்க, இப்போ நேராக போவோம்.
ஷார்ட் கட்டு கால திருப்பி விட்டுனாங்கடா. இப்போ இதுக்குள்ளால போவோம். நெக்ஸ்ட் வச்சோட கம்பி
எல்லா வீடியும் கனெக்டாக இருக்குது. அந்த சர்ச் லைன் மட்டும்தான் அந்த கனெக்ட் இல்லாமல் இருக்கு.
அதை மட்டும் தான் போகுது.
என்ன
இதுக்காக இவங்க மெயின் ரோட் போல
இப்படியே போய் நாங்கள் மெயின் ரோடில் ஏறலாம். அதாவது வந்து அந்த திண்ணவேலி அந்த இதுக்கு போகிற ரோட், அதுக்கு நாங்கள் போய் ஏறிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
பழைய வீடு ஒன்று கைவிட்டு கிடக்கு.
ம்
இப்படி பலாப்பழம் மாதிரி கூட்டு ஒரு காட்டு மரம் மாதிரி கிடக்கு.
ஓ இவ்வளோ நிறைய பலாப்பழங்கள் காய்ச்சிருக்கேனே.
ஆனால் நிறைய தேன் கொடுக்குறப்போ இல்லையா பலாப்பழம் அழுகி கிடக்கு.
சரி, பலாப்பழம் அழுகி போய் கிடக்கு. அதில் காட்டிக்கொள்கிறேன் பாருங்க, த்ரீ எக்ஸ் போட்டு காட்டிக்கொள்கிறேன்.
அதுவும் வந்து எல்லாம் பா அப்படியே.
ம் கவனிப்பார் ஒருத்தரும் இல்லை.
ம் அணில் தின்னு வந்து அணிலுக்கு ஓட்டு தான்.
ஃபுல் அணிலுக்கு நல்ல வேட்டு தான்.
அணிலுக்கு இப்போ இந்த அணிலை பிடிச்சி செக் பண்ணால் சுகர் இருக்கும் தானே.
பக்கத்துலேயும் வீடுகளே ஆட்கள் இல்லை போல, எல்லாம் பூட்டி கிடக்கு.
அணிலை பிடிச்சி செக் பண்ணால் இப்போ சுகர் இருக்கும் வாங்களுக்கு.
வித்தியாசமான டிசைன் பாருங்க. இப்போ நாங்கள் திருப்பி மெயின் ரோட்டுக்கு ஏறிட்டோம். எந்த மெயின் ரோட்டுன்னு பார்த்தோம்னா அந்த பிரம்படி ஒழுங்கு எதுக்கு போனோம்?
பிரம்படி இது கருவேலடி ஒழுங்கு. இது இப்போ நாங்கள் வந்தது கருவேலடி.
எங்கே என்ன ஒழுங்கை
அந்த
இங்கே அதில் பேர் இருக்குது. ஓகே, இப்படியே நாங்கள் போனால் அப்படியே kokkuvil சந்தை போகலாம்.
சரி
அந்த ஸ்கூலே எங்களுக்கு முகப்ப காடி ஒன்று முடிப்போம். இப்படியே போய் நாங்கள் kokkuvil சந்திக்கு ஏறிக்கொள்ளலாம். ஏற்கனவே இதில் காட்டி கொண்டு தான் வந்து அந்த பிரம்படி ஒழுங்கைக்கு நாங்கள் திரும்பி கொண்டாங்கள். இந்த ஸ்கூலையும் காட்டிட்டு ஏன்னா நிறைய பேர் கேட்பீங்க, தம்பி இவ்வளோத்தையும் ஓடி நீங்கள் ஸ்கூலை காட்டாமல் விட்டீங்களேன்ட்டு. ஏன்டா jalpanam சுற்றி காட்டிக்க லைப்ரரியை கடைசியாக காட்டியிருந்தாங்க. நிறைய பேர் அந்த முன்னுக்கு மட்டும் பார்த்துட்டு தம்பி நீங்கள் லைப்ரரியை காட்டாமல் விட்டீங்கன்ட்டு சொல்லியிருந்தவ. kokkuvil Hindu college primary எல்லாமே இருக்குண்ணே. இதில் ஒரு ஃபுட் சிட்டி இருக்குது பாருங்க. நீங்கள பார்த்தோம்னா பக்கத்தில் ஒரு ஆரம்ப பாடசாலை, இதில் பார்த்தோம்னா ப்ரைமரி ஸ்கூல், இல்லை kokkuvil primary school. இங்கால வந்து செகண்டரி அதெல்லாம் இருக்கு.
எக்ஸாம் முடிஞ்சதுன்னா
ம் எக்ஸாம்பிள் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டைம்களில் முடிகிறதால கொஞ்சம் பேராக இருக்குது. திருப்ப போகிற அக்கா
அக்கா வரணும், டிப் வரணும்.
ரிப்பேர் வருது. இது வந்து ஆரம்ப பாடசாலை என்ன.
இந்த பெண்டர் ஃபுல்லாக பெண்டர்
ம் அது அங்காளி பக்கம் வர்ற வானம் தெரியாது, வெள்ளை பக்கத்துல இருந்து வர்ற வானம் தெரியாது. இங்கால ஈஸியாக திருப்பிடலாம்.
அதுதான்
ஓகே, இப்போ நாங்கள் இட பக்கம் திரும்பி jalpanam பக்கம் போவோமா? ஓகே, நீங்களும் பார்த்துருப்பீங்க.
புது பில்டிங் இதையும் காட்டி முந்தி நான் காட்டிக்கே கட்டுப்பட்டு வந்தோம்.
ஒரு புது பில்டிங் ஒன்று என்ன கட்டுப்பட்டு கொண்டு வந்து இப்போ கட்டி முடிஞ்சுது. லிஃப்ட்டும் போட போயிடும் போலையா,
ஆமாம், வாடகைக்கு உள்ளது.
வாடகைக்கு இருக்குது. ஓகே, நீங்களும் காணொலி பார்த்துருப்பீங்க, என்ன மாதிரி பார்த்துருப்பீங்க. இதில் வந்து kokkuvil கிழக்கு தான் மெயினாக காட்டியிருந்தாங்க. தெற்கே ஏற்கனவே காட்டியிருந்தாங்க, தெற்கா மேற்கு மேற்கு ஏற்கனவே காட்டியிருந்தாங்க. நீங்களும் என்ன மாதிரி சொல்லிக்கொள்ளுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். மறக்காமல் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு பேரும் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. பாய்.